காணும் போதெல்லாம் கண்டு கொண்டு, காட்சி கொள்ளும் போதெல்லாம் கண்டுணர்ந்து, எல்லையில்லா அதிசயத்தை இயற்கையின் வழித்தடத்தில் உள்ளம் உவந்து உள்ளுருகி ஊக்கம் காண மேடை ஏறி புதிய வழியை பதுமையாய் போற்றியும் வாழ்த்தி வணங்கியும் என் உரையை துவங்குகின்றேன். கொடைக்கானல் மேற்கு தொடர்ச்சி மலையின் பழனி மலையில் அமைந்துள்ளது. கொடைக்கானலில் கொடை என்றால் பரிசு, கானல் என்றால் காடு. காட்டின் பரிசு என்று கருதப்படுவதால் இவ்விடம் கொடைக்கானல் என்று அழைக்கப்படுகிறது. கொடைக்கானல் மலைகளின் இளவரசி என்றும் அழைக்கப்படுகிறது. இங்கு குளிர்ந்த பனிமூட்டம் சூழ்ந்த மேகங்கள், அடர்ந்த மரங்கள், புல்வெளிகள் ஆகியவை உள்ளன. அவற்றுள் சிலவற்றை பற்றி பார்க்கலாம். கொடைக்கானல் ஏரி. கொடைக்கானல் ஏரி ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு ஆங்கிலேயர்களால் உருவாக்கப்பட்டது. நட்சத்திர வடிவில் இந்த ஏரியை அமைத்ததால் இதற்கு நட்சத்திர ஏரி என்ற பெயரும் உண்டு. வெள்ளி நீர்வீழ்ச்சி பதினெட்டு அடி உயரமான பாறையிலிருந்து வெள்ளி நீர்வீழ்ச்சி பதினெட்டு அடி உயரமான பாறையிலிருந்து நீர் விழுவதால் நீர் உண்மையில் வெள்ளி நிறத்தில் தெரிகிறது. இதனால் சில்வர் கேஸ்கேட் என்ற பெயர் பெற்றது. கோக்கர்ஸ் வாக் ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு இந்த இடத்தை கண்டுபிடித்த லெப்டினன்ட் கோக்கரின் பெயராலேயே இவ்விடம் அழைக்கப்படுகிறது. இதன் மீது நடப்பது மேகங்களின் மீது நடப்பது போன்ற உணர்வை தருகிறது. தூண்பாறை. தூண்பாறை கொடைக்கானலில் உள்ள மிக முக்கிய சுற்றுலா தலங்களில் ஒன்று. தூண்பாறைகளுக்கு இடையில் தவழ்ந்து செல்லும் மேக கூட்டங்களை மக்கள் ஆர்வத்துடன் கண்டு ரசிப்பதுடன் புகைப்படம் எடுத்தும் மகிழ்வார்கள். டால்பின் நோஸ் மிக உயரமான பாறை பகுதி இது. இயற்கையின் அழகை இங்கு அருமையாக ரசிக்கலாம். பெரிய பாறையொன்று டால்பின் மீனின் மூக்கை போன்று தெரியும். இதன் அடியில் சுமார் ஆறாயிரத்தி அறுநூறு அடி ஆழமுடைய பள்ளம் இருக்கிறது. பேரிஜம் ஏரி. இந்த அழகான ஏரி பாதுகாக்கப்பட்ட பகுதியில் அடர்ந்த காடுகளுக்கு பின்னால் மறைந்துள்ளது. வனவிலங்குகளை கூட சில சமயங்களில் பார்த்து ரசிக்கலாம். பிரையண்ட் பூங்கா. இந்த தாவரவியல் பூங்கா நூற்றுக்கணக்கான தாவரங்கள் மற்றும் மலர்களை கொண்டுள்ளது. இதனை பார்வையிட சிறந்த நேரம் கோடை காலம். மே மாதத்தில் மிகப்பெரிய தோட்டக்கலை கண்காட்சி நடைபெறும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பைன் காடுகள் சுமார் அறுபது முதல் எண்பது அடி வரை வளரக்கூடிய இந்த பைன் காடுகள் சூரிய ஒளி புக முடியாத அளவுக்கு அடர்த்தியாக இருக்கிறது. தமிழ் சினிமாவில் பாடல் காட்சிகளும் சண்டை காட்சிகளும் இப்பகுதியில் படமாக்கப்பட்டுள்ளன. வரலாற்று சிறப்புமிக்க லாசலே தேவாலயமும் இதில் உள்ளது. இத்தகைய சிறப்புகளை கொண்ட கொடைக்கானலை பேணி பாதுகாப்பது நம் ஒவ்வொருவருடைய கடமை என்று கூறி பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.